அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வாழைப்பூவை வச்சு எப்படி ஒரு சூப்பரான பொரியல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு வாழைப்பூவை இந்த மாதிரி பொடி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் மேலே இருக்க காம்பு நார் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் அதுக்குள்ள வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 3 காஞ்ச மிளகாய், அது கூடவே வந்து நறுக்குன்னு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா செவந்து வரணும். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி செவந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு தடவை கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கிட்ட வேக விட்டுக்கலாம். அடுப்பை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து மூடியை திறந்துட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விட்டுக்கோங்க. வாழைப்பூ நல்லா வெந்து இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து துருவுன தேங்காய் பூ வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு தான் சேர்த்துருக்கேன். கைப்பிடி அளவு கூட இல்லை, அதுலேயும் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து சின்ன வாழைப்பூ எடுத்துருக்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வாழைப்பூ வந்து நிறையா எடுத்திருந்தீங்கன்னா, அதாவது 2 வாழைப்பூ கிட்டே எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் பூ அதிகமாக கூட சேர்க்கலாம், ரொம்பவே ருசி கொடுக்கும். தேங்காய் பூ சேர்த்து 2 நிமிஷம் கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு.